பழிவாங்கலை துறந்து ஞானம் பெற புனித சூசையப்பரிடம் மன்றாடுவோம். ஓ திருக்குடும்பத்தின் விசுவாச பாறை, நீதி உள்ளவரின் தலை சிறந்த முன்மாதிரியே புனித சூசையப்பரே, இந்த ஆசீர்வாதமான புதன்கிழமை எங்களை சுற்றியுள்ள உலகின் அனைத்து குழப்பங்கள், காயங்கள் மற்றும் பழிவாங்கும் எண்ணங்களின் பெரும் சுமைகளுடன் நாங்கள் உம்முடைய புனித பாதத்தில் சரணடைகின்றோம். எங்கள் இதயங்களில் எழும் கோபம் என்னும் கொடிய நெருப்பு, கசப்பின் கறை மற்றும் பதிலுக்கு பதிலளிக்கும் கொடூரமான ஆசை ஆகிய அனைத்தையும் உம்முடைய அமைதி நிறைந்த பாதத்தில் முழுமையாக சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை ஆசீர்வதித்து எங்கள் வாழ்வை சிதைக்க துடிக்கும் இந்த அழிவு சக்திகளில் இருந்து எங்களை முழுவதுமாக விடுவிக்க வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுகின்றோம். எங்கள் நீதியின் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை உள்ள வார்த்தை எங்களுக்கு கற்பித்தது போல பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்ற ஆழமான சத்தியத்தை நாங்கள் எங்கள் உள்ளத்தில் பதிப்பித்துக் கொள்ள அருள் புரியும். நீதியை நிறைவேற்றும் பொறுப்பை முழுவதுமாக உம்முடைய நீதியுள்ள கரத்தில் ஒப்படைக்க நாங்கள் பயத்தை நீக்கி முழு விசுவாசத்துடன் எங்களை கையளிக்கின்றோம். இதன் மூலம் பழிவாங்கும் எண்ணங்கள் என்னும் கொடிய சுமையால் எங்கள் இதயம் வாடாமல் முழுமையான மன அமைதியையும் ஆன்மாவில் நித்திய சமாதானத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள செய்யுமாறு மன்றாடுகிறோம். ஞானத்தின் கருவூலமே புனித சூசையப்பரே, உம்முடைய வாழ்வில் நீர் கொண்டிருந்த அமைதியான மனோபாவம், இறைவனுடைய சித்தத்திற்கு பணிந்து போகும் கூர்மையான ஞானம் மற்றும் கலக்கமற்ற விசுவாசம் ஆகியவற்றின் வரங்களால் எங்களை நிரப்பியருளும். நாங்கள் மற்றவர்களை பற்றி சிந்திக்கையில் எங்கள் மனம் தீய தீர்ப்புகளால் அல்ல, மாறாக தெய்வீக நல்லெண்ணத்தால் மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும். எங்கள் குடும்பங்கள், பணியிடங்கள் மற்றும் அனைத்து சமூக உறவுகள் அனைத்திலும் ஆண்டவர் இயேசுவின் நிபந்தனையற்ற அன்பையும் மன்னிப்பையும் நாங்கள் பிரதிபலிக்கும் கருவிகளாக மாற வேண்டும். இந்த ஆசீர்வாதமான புதன்கிழமை முழுவதும் உம்முடைய பாதுகாப்பு எங்களை சூழ்ந்து இருக்கட்டும். நாங்கள் பழி வாங்குவதை தவிர்த்து மன்னிக்கும் மனதுடன் செயல்படும் போது ஆண்டவர் தம்முடைய அருளாலும் இரக்கத்தாலும் எங்களை தேர்ந்து கொண்டு எங்கள் வாழ்வு முழுவதையும் ஆசீர்வதிப்பார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையை எங்களுக்குள் நிலைநிறுத்தும். இதன் மூலம் உமது நீதி நிலைநாட்டப்படுவதை நாங்கள் கண்டு பூரண சமாதானத்துடன் வாழ செய்தருளும். இந்த ஆசீர்வாதங்கள் நிறைந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தை, மகன், பரிசுத்த ஆவியானவரின் பெயராலும் வேண்டுகிறோம். ஆமீன்.